Teaching tamizhan YouTube நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் +2 தமிழ் புத்தகத்தில் இயல் 1ல் இருக்கிற பாடத்தில் இருந்து முக்கியமான புக் INSIDE 1 மார்க்கை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நமக்கு இந்த வீடியோவை இன்றைக்கி ஸ்பான்சர் பண்ணுறது ஜென் ரிவ்யூஸ் ஆன்லைன். இதில் நீங்கள் பொருள் வாங்கணும்னு விருப்பப்படுறவங்களுக்கு இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அதனோட லிங்க்கு கொடுத்துருக்குறேன். அந்த லிங்கை பயன்படுத்தி அதுக்குள்ளே போய் பாருங்கள், என்னென்ன பொருள்கள் இருக்குது, அந்த பொருள்களுக்கெல்லாம் ரிவ்யூஸ் எப்படி போயிருக்குன்னு பார்த்துட்டு விருப்பப்படுறவங்க நீங்கள் பொருள் வாங்கிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நாம் மேல்நிலை இரண்டாம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு, அதாவது +2 படிக்கிற மாணவர்களுக்காக பொதுத்தமிழ் புத்தகத்தில் இருந்து இயல் 1ல் இருந்து முக்கியமான புக் INSIDE 1 மார்க்கை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா +2 படிக்கும் மாணவர்களுக்கு மட்டுமல்லாது தமிழக அரசு நடத்தக்கூடிய தமிழ் தகுதி தேர்வு படிப்பவர்களுக்கும், TRB படிப்பவர்களுக்காகவும், TET, TNPSC இப்படி போட்டித் தேர்வு படிப்பவர்களுக்கெல்லாம் இந்த வீடியோ ஒரு பயனுள்ள வீடியோவாகவும் இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இளந்தமிழே என்னும் கவிதை எந்த கவிதை தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது? ஆப்ஷன் ஏ சூரிய நிழல், ஆப்ஷன் பி நிலவுப்பூ, option C Agni, option D Olipparavai. இளந்தமிழே என்னும் கவிதை எந்த கவிதை தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது? இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி நிலவுப்பூ. ரெண்டாவது கொஸ்டின், ஒரு கிராமத்து நதி நூலின் ஆசிரியர் யார்? Option A Nagoor Rumi, option B Na Pichamurthy, option C Kavimani, option D Sirpi. ஒரு கிராமத்து நதி நூலின் ஆசிரியர் யார்? இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி சிற்பி. மூணாவது கொஸ்டின், மொழிபெயர்ப்புக்காகவும் ஒரு கிராமத்து நதி என்னும் கவிதை நூலிற்காகவும் இருமுறை சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யார்? Option A Inquilab, option B Abdul Rahman, option C Sirpi, option D Pudhumaipithan. மொழிபெயர்ப்புக்காகவும் ஒரு கிராமத்து நதி என்னும் கவிதை நூலிற்காகவும் இருமுறை சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யார்? இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி சிற்பி. நாலாவது கொஸ்டின், ஒளிப்பறவை சூரிய நிழல் நூல்களின் ஆசிரியர் யார்? Option A Ashokamitran, option B Suratha, option C Balasubramaniam, option D Kiva Jeganathan. Olipparavai Suriya Nizhal நூல்களின் ஆசிரியர் யார்? இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி பாலசுப்ரமணியம்.
அஞ்சாவது கொஸ்டின், சர்பயாகம், பூஜ்ஜியங்களின் சங்கிலி போன்ற கவிதை நூல்களை ஆக்கியவர் யார்? Option A Sirpi Balasubramaniam, option B Kannadasan, option C Anuradha Ramanan, option D Na Pichamurthy. Sarpayagam, பூஜ்ஜியங்களின் சங்கிலி போன்ற கவிதை நூல்களை ஆக்கியவர் யார்? இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ சிற்பி பாலசுப்ரமணியம். ஆறாவது கொஸ்டின், மலையாள கவிதை, அலையும் சுவடு போன்ற உரைநடை நூல்களை படைத்தவர் யார்? Option A Pudhumai Pithan, option B Sirpi, option C Ira Kasirajan, option D Akilan. மலையாள கவிதை, அலையும் சுவடு போன்ற உரைநடை நூல்களை படைத்தவர் யார்? இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி சிற்பி. ஏழாவது கொஸ்டின், சிற்பி பாலசுப்ரமணியம் தமிழ்துறை தலைவராக பணியாற்றிய பல்கலைக்கழகம் எது? Option A Anna, option B Bharathidasan, option C Bharathiyar, option D Kamarajar. Sirpi Balasubramaniam தமிழ்துறை தலைவராக பணியாற்றிய பல்கலைக்கழகம் எது? இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி பாரதியார். எட்டாவது கொஸ்டின், சிற்பி பாலசுப்ரமணியம் எத்தனை முறை சாகித்ய அகாடமி விருது பெற்றுள்ளார்? Option A 4, option B 5, option C 3, option D 2. Sirpi Balasubramaniam எத்தனை முறை சாகித்ய அகாடமி விருதினை பெற்றுள்ளார்? இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி 2. ஒன்பதாவது கொஸ்டின், சிவந்து இலக்கண குறிப்பு தருக. ஆப்ஷன் ஏ உருவகம், ஆப்ஷன் பி வினையெச்சம், ஆப்ஷன் சி அடுக்குத்தொடர், ஆப்ஷன் டி பெயரெச்சம். சிவந்து இலக்கண குறிப்பு தருக. இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி வினையெச்சம். பத்தாவது கொஸ்டின், வியர்வை வெள்ளம் இலக்கண குறிப்பு தருக. ஆப்ஷன் ஏ பண்புத்தொகை, ஆப்ஷன் பி வினையெச்சம், ஆப்ஷன் சி உருவகம், ஆப்ஷன் டி உம்மைத்தொகை. வியர்வை வெள்ளம் இலக்கண குறிப்பு தருக. இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி உருவகம்.
11வது கொஸ்டின், விம்முகின்ற என்பதன் சரியான பகுபத பிரிப்பு முறை எது? ஆப்ஷன் ஏ விம்மு குட்டல் கின்று குட்டல் ஆ. ஆப்ஷன் பி விம் குட்டல் கின்று குட்டல் ஆ. ஆப்ஷன் சி வி குட்டல் கின்று குட்டல் இரு குட்டல் ஆ. ஆப்ஷன் டி விம்மு குட்டல் கின்று குட்டல் இரு குட்டல் ஆ. விம்முகின்ற என்பதன் சரியான பகுபத பிரிப்பு முறை எது? இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ விம்மு குட்டல் கின்று குட்டல் ஆ. 12வது கொஸ்டின், செம்பருதி இச்சொல்லுக்குரிய புணர்ச்சி விதியை கண்டறிக. ஆப்ஷன் ஏ ஈறுபோதல், ஆப்ஷன் பி இனமிகல், ஆப்ஷன் சி ஆதி நீட்டல், ஆப்ஷன் டி முன்னின்ற மெய்த்திரிதல். செம்பருதி இச்சொல்லுக்குரிய புணர்ச்சி விதியை கண்டறிக. இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஈறுபோதல். நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் மேல்நிலை இரண்டாம் ஆண்டு, அதாவது +2 படிக்கும் மாணவர்களுக்காக பொதுத்தமிழ் புத்தகத்திலிருந்து இயல் 1ல் இருக்கிற பாடத்திலிருந்து முக்கியமான புக் இன்சைடு 1 மார்க் தான் நம்ம பார்த்துருக்குறோம். இந்த 1 மார்க்லாம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த 1 மார்க் கொஸ்டின்லாம் இனி வரக்கூடிய போட்டித் தேர்வு கண்டிப்பாக உங்களுக்கு கேட்குறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இந்த கேள்வியெல்லாம் நல்லா படிச்சுக்கிட்டீங்கன்னா உங்களாலையும் தேர்வில் இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர்லாம் எழுதி முழு மதிப்பெண் பெற்று வெற்றி பெற முடியும். நீங்கள் வெற்றி பெறுவதற்கு Teaching tamizhan சார்பாக வாழ்த்துக்கள். நன்றி.